இவ்வளவு அடி அடிக்கிறானே, இவ்வளவு அடி அடிக்கிறானே. இவன் கதை சையூர் பீடி ஆஃபீஸருக்கு காரி போய் தெரியுமா?
ஏன் எங்களுக்கு தெரியாதா?
சையூர் பீடி ஆஃபீஸருக்கு காரி போயிடுது.
என்ன காரியம் முடிஞ்சிடுது?
ஏய், எங்க அப்பா என்ன ஆகி போச்சு? ஆதார் கார்டு பேர் ஒன்று விட்டு போச்சு, பேர் ஒன்று விட்டு போச்சு.
ஆதார் கார்டுல. சரி.
நானும் செங்கல்பட்டு மாவட்டம் சையூர் வட்டம், ஐயாவும் செங்கல்பட்டு மாவட்டம் சையூர் வட்டம்.
ஆ, செய்யூர் வட்டம்.
எங்க அம்மா என்ன பண்ணாங்க, போய் போய் ஆதார் கார்டு பேர் மாறி போய் மாறி போயிடுது.
ஆ, அவங்க வயசானவன்றதால உன்னை அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆமா, பேர் மாறி போய்க்குது.
ஆ ஆ,
இந்த ஆதார் கார்டை போய் பேர் மாத்தின வரான்னாங்க.
மாத்தின்னு வாடா நாங்க.
நானும் கூத்தாடி முடிச்சுட்டு போய் பேர் மாத்திரம் மீடியா ஆஃபீஸுக்கு போனேன்.
ஓ, காலையில் டைம்ல. ஆ
மீடியா வரது 10 மணி ஆகட்டும், புளிய மரத்து வரமா போய் சாயிரம். நான் இவங்க ஊர்ல இருந்து 4 பொம்பளைங்க ஏறி விளையாட்டு மாத்த வந்துக்கிற பழகுது.
ஆ ஆ. அடித்தவிட முடியல.
யாரா அந்த தேவடியா முடியல தான் இவன் கதை அங்க எனக்கு தெரியும்.
அவங்க ஊருக்காருங்க என்ன சொல்ற? ஐ, இவன் மோசமான போட்டடாவான்.
ஆனா நாலு பொம்பளைங்க ஏறி விளையாட்டு மாத்த வந்துக்கிற பழகுது.
வந்தாங்க.
அந்த 4 பொம்பளை ஒரு பொம்பளை என்னன்றா, ஏண்டி ஏண்டி உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு ஒரு பொம்பளை கேட்கறான்.
என்னன்றா? தெரியாதா? அதுக்கு இன்னொரு பொம்பளை என்ன சொல்றா?
அதுக்கு இன்னொரு பொம்பளை என்ன சொல்றா, இவன் என்ன கேட்கறா, பொன்னாட்டுல சூரவாசார வேலை அவனும் ஏறி வேலைக்கு வருதுல்ல, அவன் பொண்டாட்டி ஏறி வேலைக்கு வருதுல்ல, அவன் அக்கௌண்ட்ல பணம் மட்டும் எப்படி வருதுன்னு ஒரு பொம்பளை கேட்கறான்.
ஆ, ஆமா. ஆ, ஆடா தேவையா பையன், இந்த கதையை என்கிட்ட கேட்டுதான் நான் சொல்லியிருப்பேனே.
எப்படா?
அவன் பொண்டாட்டி கிளர்க்கு வச்சுக்கிறான்டா.
ஐயோ,
உனக்கு தெரியாது அந்த விஷயம். இதை என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேனே.
ஏய்,
ஏன் தெரியுமா அவங்க பொண்டாட்டி அப்படியே போய் பணம் ஏறுது? அவங்க புள்ள வந்து கிளர்க்குடா பாடு. அதனால அவங்க வீட்டுல யாரும் ஏரி வேலைக்கு போறதில்ல.
என் புள்ள கிளாக்கு, என் பொண்டாட்டி துப்புற பணியாளி வேலை,
டேய்,
ஆஹா
என் சின்ன பொண்டாட்டி ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் வேலை
ஆ, டேய்,
ஆஹா
தெரியுமா?
ஏய், எல்லாரும் தான் சமாளிப்பாங்க.
ஆஹா.
ஆனா ஒரே வீட்டுல ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னு சமாளிக்கிறானா பாத்துக்க.
என்ன என்ன அது மாதிரி குறுக்குல பேசுறான், அவன் மென்டல் ஆயிடுவான் தோட.
ஏன்னா தப்பா நினைச்சுக்காத, கொஞ்சம் கடிச்சிருவான் கம்முன்னு உட்காந்து. போன வாரம் திண்டிவனத்துல 3 குழியே மறுக்கு மறுக்குன்னு கஷ்டம். போலீஸ் ஸ்டேஷன் தான் நான் சூரவேசம் ஆடுறதுக்கு ஆள் இல்லைன்னு போலீஸ்காரன் காலில் விழுந்து பேரட்டு இட்டுன்னு வந்துக்கிறான். கம்முன்னு தாத்தா கொஞ்சம் காலை கொஞ்சம் அடக்கூடமா வச்சுக்காரு. எந்த நேரத்தில் எதை கடிப்பான்னு தெரியாது.
அவன் அவன் பெரியவங்க சின்னவனா பார்க்க மாட்டான்.
போன வாரம் அவன் பொண்டாட்டி பாவாடை கட்டுது பொழுது, பாவாடை கட்டுதுன்னு வேற எதை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு வந்துக்கிறான்.
தெரியாது.
ஏங்க உன்னை பத்தி ஏய் ஐயா என்ன நினைச்சுக்கிற?
ஏய், என்னடா?
ஒரு ஆம்பளைக்கு பொம்பளையும் சமம் தான் அந்த ஐயா வீட்டுல தான், வேற எங்கேயும் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா. எப்படிடா? எந்த சும்மா தான் பூச்சி நாட்டு.
என் குடும்பத்தை பத்தி பெருமையா சொல்லுங்கடா.
டேய் ஐயா யாரு நினைச்சுக்கிற?
என் குடும்பம் எல்லாம் கஷ்டப்படுறா.
சும்மா இருக்கும்போது அப்படியே தூக்கி ஆடினே இருக்கும் போல தலை.
ஆமா,
காலையும் பகல்லையும் அந்த வேலை தான் அவருக்கு.
எதிர் வீட்டு கேள்வி எதை மாதிரி வா வா வா, எங்க வீட்டுல என் பொண்ணு வா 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 அது என்ன பண்ண ஆயா இப்படி இப்படி ஆடிக்கிறானா?
உரம்போக்கு அது இல்லை.
ஆ யாரு எப்படி பண்றாரு?
ஐயா யார் தெரியுமா? எப்படியாப்பட்டவர் நினைச்சிங்கிற? ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளையும் சமன்றதை வந்து அவங்க வீட்டம்மா நிரூபிக்கிறாங்க.
ஓஹோ.
எல்லாம் பொம்பளைங்களாம் உட்காந்துருங்க, கொஞ்சம் கை தட்டுங்க அவங்க பொண்டாட்டிங்க. கை தட்டுங்க. என் சக்காத்தி எவ்வளோ இந்த வெள்ளம் முடிக்கிற அவ டை அடிச்சுன்னு வந்தான்னா அப்படியே கூத்துனா பாயும் தவானியும் தூக்கின்னு வந்துடுறது படுக்கை போகிறதுக்கு. அது உங்கள் மதத்தில் என் மாமியா மாட்டு வண்டி ஓட்டாரு. ஒரு பொம்பளை பற்றி பெருமையாக சொல்கிறேன்னா என் ஊர் ஒரு உன்னிப்பாக வர்றதில்ல.
ஏய்
இங்கே இந்த கூட்டத்தில் ஆம்பளை அதிகமாகிறீங்களா பொம்பளை அதிகமாகிறீங்களா? வந்துட்டாரு பாருன்றாண்டி அம்மா. அது என்னன்னு கேட்டனா, பௌர்ணமினா வரமாட்டார், அமாவாசைனா வரமாட்டார்.
ஏய் ஓஹோ.
ஐயா எங்கே போய் பார்க்கலாம் தெரியுமா?
எங்க பாக்காங்க?
திருவண்ணாமலை கிரிவலத்தில் லாஸ்ட்டில் போய் பார்க்கலாம்.
ஆஹா.
ஆமாண்டா.
அங்கன்னா விளக்கு வியாபாரம் செய்வாரா?
விளக்கு ஏய் அந்த வியாபாரத்துக்கெல்லாம் போகிறதில்ல.
ஆ
அவங்க பொண்டாட்டியும் கஷ்டப்படுறாங்கன்றனே.
சரி.
ஐயா 3000 சம்பாதிக்கிறேன்னா அவங்க 4000 சம்பாதிப்பாங்க.
எப்படா எப்படா எப்படா?
ஐய் அவ்வளோ அவங்க ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க தெரியுமா?
ஆ
பொம்பளை வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா அதை அவங்க பொண்டாட்டி மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
ஓஹோ.
தாய் குலத்துக்கு நம்மளும் ஒரு பொம்பளை ஒருத்தர் தான் பிறந்தோம், அவரும் ஒரு பொம்பளை ஒருத்தர் தான் பிறந்தாரு.
ஆமா ஆமா ஆமா
நம்மளை பெற்றெடுத்ததும் ஒரு பொம்பளை தான், நம்ம குடும்பம் பண்றதும் ஒரு பொம்பளை தான்.
ஆமா. ஆ
ஏன் நம்மளுக்கு பொண்ணா பிறக்கிறதும் ஒரு பொம்பளை தான்.
ஆமாண்டா.
ஏன்னா பொம்பளைங்களுக்கு நம்மளுக்கு முதல் உரிமை கொடுக்கணும்.
ஆ
அந்த மாதிரி
ரொம்ப பெருமையாக என்னுடைய குடும்பத்தை ஏற்றி சொல்.
உங்க குடும்பத்தை உங்க அம்மாவை தூக்கலன்னா நீங்க அப்புறம் குடும்பத்தை தூக்கிட்டு போறேன்.
தூங்குடா.
அந்த திருவண்ணாமலை கிரிவலத்துல போய் அவங்க பொண்டாட்டியை பாரு.
புடி.
நீ இன்னைக்கு போய் பார்த்தா கூட அந்த கஷ்டம் தெரியும்.
ஆ ஐயா.
அந்தாண்ட ஒரு கம்பி நட்டுருவாங்க, இந்தாண்ட ஒரு கம்பி நட்டுருவாங்க, நடுவில் இது மாதிரி கவுத்து கட்டுவாங்க.
ஆ ஓஹோ.
அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் அந்த கவுத்து மேலே ஏற்றி விட்டுருவாங்க.
டேய் டேய் டேய், குடும்பத்தை சொல்றா.
அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் இந்த கவுத்து மேலே ஏற்றி, ஐயா பாலே, அந்த கவுத்து மேலே ஏற்றி விட்டுருவாங்க.
ஆ
ஐயா ஒரு பக்கம் பைத்தியக்காரன் ராட்சியும் கிடப்பாரு.
ஓஹோ.
ஆனா அவங்க பொண்டாட்டிக்கு இது பாரு, அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்தும்.
எப்படா எப்படா?
அதை வச்சுக்கிறாங்க ஒரு மோளம், அது மாதிரி ஒரு மோளத்தை எடுத்து மாட்டிக்கும்.
ஆ ஆ ஏய் ஏய் ஏய்
மோளத்தை எடுத்து மாட்டிக்கணும். ஊம்பு ஊம்பு
டேய் டேய் டேய், என்னடா? டேய் குப்பு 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 குப்பு
ஏய்
ஊம்பு ஊம்பு
டேய் குப்பு குப்பு குப்பு.
ஊம்பு ஊம்பு.
டேய்
ஏய் ஏண்டா?
அது ஏன் உன் வாயில வர மாட்டேது?
உமாயில வர
என் வாயில வருது, உன் வாயில தான் வர மாட்டேன்.
ஆனா
இதை சொல்லு பாப்போம். ஊம்பு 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 ஊம்பு.
ஏய் ஆனா ஒண்ணுடா, எந்த வேஷம் போட்டாலும் இந்த ஆளு பொருந்துடா.
என்ன அது பொந்துதுன்ற எப்படி அடிச்சு நாடி கிடப்பாங்கன்னு காட்டா?
அதுக்கெல்லாம் குறிப்பிட வேணாம். எப்படி?
ஏய், இந்த மாரி உன் புள்ள நின்னுங்கன்னு ஆடி கிடக்கான்.
ஏப்பா பண்ணியா ரெண்டு துப்பாக்கி வச்சுக்கலாமா?
ஏய் ஏடா, இந்த மாரி உன் புள்ள நின்று ஆடி கிடக்கான்.
ஏ வாரால் குளிக்கணுமே.
அவன் பொண்டாட்டி ஒம்பு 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 ஒம்பு.
எப்படி எப்படி எப்படி
இப்ப நாங்க என்ன தப்பா பண்ணிட்டோம்?
தப்பா
தப்பா இதை நீ கரெக்டா செஞ்சு காட்டுவோம்.
எந்த தொழிலாக இருந்தாலும் அது முறையோட செய்யணும்.
முறையோட.
யாரா?
என்ன குளிக்காடுறா? எங்கடா போய் கண்டுபிடிச்ச?
வசூலுக்கு போ, வசூலுக்கு போ.
ஆ?
அந்த கொடுத்த பூ வச்சுன்னு வர சொல்லுத.
நீ
அதை பேக்கில் தனியாக வச்சு
சரி சரி சரி.
ஏய்
ஏய் ஏய் ஏய், சடா சடா போடு மவுத்தா.
என்னங்க எம்ஜிஆர் பாட்டு நான் பாட்டு அந்த பாஷை
ஏய், அவன் விஜய்கிட்ட நான் சொன்னேன்டா.
ஏய் வசூல் வந்தாடா. அக்கா நான் 500 ரூபாய் போன் பண்ணாதே வாயா. ஏய் வசூல் வந்தா
மில்ட்ரி எவ்வளோ செக் பண்ணி சொல்றா.
அம்மா பாட்டு. நான் நாலு.
எங்க போயா? எங்க போயா?
வசூலுக்கு போறோம். எவனா தூணிங்க சூத்துல எடுத்துட்டு வந்து மிளகா தூள் தடவிட்டு வந்துடுவான்.
சரி.
இல்லைன்னா மாரியத்த கோயிலில் போய் முட்டை மந்திரம் வச்சிருவான்.
ஏய் ஏய், பொம்மையும் தூணா, பொம்மையும் தூணா.
ம், யார் தூங்கினாலும் தான் யார் தெரியுது?
ஏய் ஐயா யார் தெரிஞ்சா? மயான கண்டத்துல அரிச்சந்திரன் வந்து நின்னுங்கிறாரு.
நம்பியா?
இப்ப சந்திரமதி யாரும் தெரியல.
ஐயா பரம்பரை எப்படி?
எப்படி
ஐயா வசந்தம் வந்துட்டு எங்க சூத்தை என் கேசிங்க அடங்குங்க.
ஆட்டு வாயில ஐயாத்தான், அந்த மாட்டு வாயில ஐயாத்தான், அந்த சிங்கம் வாயில காட்டு வாயில சிங்கம், அந்த சிங்க வாயில கூட ஐயாத்தான், காட்டு வாயில புலி, அந்த புலி வாயில கூட ஐயாத்தான், ஊர்ல வாயில கோழி கோழி, அந்த கோழி வாயில கூட ஐயாத்தான்.
ஆமா, அவரே தான். ஆமா, அதுல அவரு. ஐயோ, அதுல கூட அவரு. ஆமா, ஏன் இன்னும் அதிசயத்தை கேளாம்.
எப்படியா
என் குஞ்சு வாயில கூட ஐயா தான்.
என்னுடைய நாடு
கேள்வி பாரு,
ஏய் ஐயா ஓடி நாடுறா.
சந்திரமதி நாடா?
என்னடா ஒரு பாடு பாடு நீங்கிற? ஏங்க ஒரு பாட்டு பாட சொல்றான் பாடுங்க. என்னடா என்னடா
அவன் தான் நடந்து போடுறான்.
அது ஒண்ணும் இல்ல, அவன் அதே ஞாபகத்தை இருக்கிறான் பாருங்க.
எப்பேற்பட்ட கோட்டை, கனகபுரி கோட்டை, கனகபுரி கோட்டை, கனக மன்னன்,
எப்பேற்பட்ட கோட்டை? கனகபுரி கோட்டை. கோட்டை கனக மன்னன்.
ஓஹோ,
கனக மன்னன்.
ஆமாங்க.
எனக்கு ஒரே மணி ஒப்பட்ட மனைவி கனகவல்லி,
அது என்ன ஐயா?
ஆமா.
கனகவல்லி.
அது என்ன பீய தோணுங்கன்னா வாயை துடைக்க மாட்டீங்களா? இல்ல அங்கங்க மஞ்சள் மஞ்சள் இருக்குது, முக்கி சிரிப்பின்னு வந்துட்டு உங்களுக்கு.
இதே மாதிரி ஊருல சொல்லிடுற.
என்ன
நேற்று போனவங்க காலைல ரெண்டு பேரும் பாத்ரூம் போலான்னு சொல்லிட்டு போனான்.
ரெண்டு ஆயாங்க. ஆ
அந்த வாரத்து லேடிஸ் போற இடம் போகுது.
ஆ,
அந்த ரெண்டு லேடிஸ் எங்க ரெண்டு பேரும் பார்த்து என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்ற?
பிரபதி கம்பெனி வாங்குற பாபு சார் பிய கொண்டு கிளம்பிட்டாங்க.
நான் போறேன்.
எனக்கு தெரியும் போட்டுனே வேண்டாம்.
அது கிளி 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 கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கா கிட்ட போய் ஒரு அக்கா ஆடுது பாரு, டிகிரி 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 இருந்தது.
குனிஞ்சா
அப்பேற்பட்ட மன்னன் யாரை காண வேண்டும்?
ஓஹோ,
ஆனால் இருப்பினும் எங்கள் இருவருக்கும் மழை செல்வமே இல்லை.
ஆமாங்க. ஐயோ சத்தியமா புள்ள இல்ல.
என்னடா
ஆமாடா.
அடி மாரியாத்தா தாயே, அடி ஒரு காளி வத்தா தாயே, நீ ஊர்ல தங்குற லீவு போட்டு ஏறி அடிக்கிறவன கிளம்பி போட்டியா?
ஏய் ஏய் காளியாத்தா தாயே வேற மாதிரி சொன்னா
நான் மட்டும் என்ன சொல்லுங்கிறான்? ஆனா இவனுக்கு போய் புள்ள இல்லைன்னு வேண்டாம் பாடுறா. நான் ஏம்மா தாயே, ஏன் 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 உனக்கு அதுமாதிரி குறைய விட்டு வச்சுக்கிற?
எப்படிடா? ஏன்டா? ஏங்க
அந்த அம்மா எனக்கு என்ன குறைய வைக்கிறதா அப்பா? டேய்
ஆனா எங்க ரெண்டு பேரும் இங்க போட்டு அடிச்சுங்கிற, வீட்டுல அங்க அவன் போட்டு அடிச்சுங்கிறானோ.
ஏங்க அம்மாவுக்கு மட்டும்தான் புள்ள இல்லையா, உங்களுக்கு புள்ள இல்லையா?
டேய் உங்க ஆள் உள்ள இருக்குதுடா.
ஆமாடா.
ஆமாண்டா, அவருக்கும் கருப்பு பை வச்சு தச்சுட்டுக்குது.
ஏய் நான் வீடியோ எடுக்கலடா, வேற செல்லு போயிருக்குதுடா, யூடியூப்ல தான் அப்லோட் பண்ண போறேன்.
ஏன்டா இது மாதிரி ஏன்டா இது மாதிரி வாங்கி தாலி எடுத்து கொட்டிக்கிறீங்க? ஏன் இது மாதிரி தாலி எடுத்து கொட்டிக்கிறீங்க?
ஏய் அது ரெஸ்ட் ரூம் போகுதுடா, ரெஸ்ட் ரூமு.
ஏய் சூராசகர் போய் சூராசகர்
ஏய் காலைல அனுப்பிச்சு போ.
டேய் அது ரெஸ்ட் ரூம் போகுதுடா. அது
உடைக்கிறாங்க.
உடாத அப்படி.
ஏய்
மீசிய கட்டு தொடர்பு கடை கட்டி வந்துக்கிறான் பாரு.
பொண்டாட்டிகிட்ட போகணும்.
ஏய் பொண்டாட்டி அழைத்து வா.
சரி, சாப்பு சேட்டு போடு. ஏய் கை வைடா. அவங்க பொண்டாட்டிகிட்ட யாரு போறதுன்னு முடிவு பண்ணணும்.
என் பொண்டாட்டிக்கு நான் போடுறேன்.
ஐயோ அரசாங்கத்துல தானே.
பேக்கு நல்லா போடுறேன்.
ஏய் புண்ணதா எப்படியா பையா கம்பெனில ரெண்டு பேரும் போட்டு வச்சுக்கிறல்ல, அவன் போனா நான் கோச்சிக்க மாட்டான், நான் போனா அவன் கோச்சிக்க மாட்டான். பிளடி நான்சென்ஸ் பிளடி என் போடு. என்ன உன் இஷ்டமா? சாப்பு செட்டு போடு. போடுறா, வைடா, கை வைடா.
ஏய்
நீ வைங்க, கை வைங்க. கரெக்டா கரெக்டா திரும்பணும். வாட்டமாக்கிற சப்பு சப்புன்னு உயிரெல்லாம் உங்களுக்கு. ரெடி, 1 2 சா பு செட்.
என்னடா இவன் காது கேட்காத இந்த குரங்கு குரங்கு மூடி தெரியுமா?
கையை போடுறானா கையை முடி.
ஒன்னாம் கிளாஸ் புக்ல காது கேட்கக்கூடாது, கண்ணு தெரியக்கூடாது, வாய் திறக்கக்கூடாதுன்னு.
ஆமா.
இதான் சொல்ல சப்தம் சப்பிட்டு வந்தேன்.
ஏய் எப்படியா பையா, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது. இது அக்கோ பிக்கோ போ போ அக்கோ பிக்கோ துல்லோ டும்மோ புல்லோ.
உள்ள உனக்கு
அவனுக்கு தான் புள்ள வருது, அவன் முன்னாடி தான் பழுது.
அவன் நான் போட்டா நான் போட்டா
ஆ நீ உள்ள போ, நாங்கள் போய் அவகிட்ட போய் வரோம். நீ போ. ஏய் நீ உள்ள போ, நான் கூட்டின்னு வரேன், போ.
என்னடா
இதுதான் ஒன்றும் கோச்சிக்காத. இன்னைக்கு ஒரு நாள் உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, நீ போய் வா அம்மா கிட்ட.
கோச்சிக்க மாட்டேன். வேணாம் வேணாம். ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை.
ஏய் நான் போயிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
அது எப்போ பார்த்தாலும் அவுத்து போட்டு குளிச்சு கிடையாது.
ஏய் ஏய் அதே நீ பார்த்துறாங்க.
ஐயோ நேற்று அது மாதிரி தான் குண்டா என்னடா இது ஏதோ உள்ள குண்டா உருட்டுற சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் உள்ள ஓடினேன்.
ஆ ஆ
உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது இதுக்கு சோப்பு போட்டுன்னு அப்படியே வெளியே வந்து நிக்குது.
ஆஹா போய் முதல் தேய்ச்சி விடுறதானே.
ஒண்ணுமே முடியல. என்ன நாடகம் கேக்குறாங்களா?
வரேன்.
கபாலசூரன் வதை அல்லது கருமாரியம்மன் உற்பணம்.
கருமாரியம்மன்.
கபாலசூரன் வதை அல்லது கருமாரியம்மன் உற்பணம். கருமாரியம்மன் வந்து எப்படிதான் உருவானாங்கன்றதுக்கான கதை இதுதான். கனகவேந்த மன்னன் கனகவல்லி, அவங்களுக்கு ரொம்ப நாளாக புள்ள இல்லை. அப்படியே கதையை பாருங்க, கதையை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆடு. நீ கால் பண்ணி சொல்றா.
கனகவேந்த வார்த்தை யார் தரக்கூடிய கனகவல்லி தர்பார்.
ஏய்.
போனு கையில தான் வச்சிருக்கேன். நீ கால்.